எப்படிலாம் இது அமைஞ்சிருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெரிய ஏரியிலிருந்து நீர் வழிந்து அடுத்த ஏரி நிரம்பி, அந்த ஏரியின் வழியாக சிறு சிறு குட்டைகள் நிரம்பி அந்த அந்த நீர்ப்பாதை செல்லும் எல்லாம் நிலங்கள் வைத்து பயிர் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கான ரெண்டா ரெண்டாயிரத்தி இரநூறு ஏக்கருக்கு மேல பயிர்கள் இருக்கிறது. அண்டு இப்போது இவர்கள் தயார் செய்துள்ள இந்த விமான தளத்தின் உத்தேச வரைபடம் என்பது இரண்டு பெரிய ஏரிகளின் மேலேயே விமான நிலையம் வருகிறது, ஓடுதளமும் வருகிறது. ஸோ இந்த மக்கள் வந்து வேற இடத்துல இந்த மக்கள் வந்து எங்களுக்கு கூடுதலாக பணம் கொடுங்க, ஏக்கருக்கு ரெண்டு லட்சம் பத்தாது நாலு லட்சம் கொடுங்கலாம் கேட்கவே இல்லை. எங்க நிலத்துல நாங்கள் இது நெல் விளையிற பூமி, இங்கே ஏர்போர்ட்டு வரக்கூடாது. சரி, இதை விசாரித்து பார்த்தால் யார் தான் இதை பண்றதுன்னு பார்த்தா இரண்டு மூன்று முறைக்கு மேல் மத்திய அரசு நாங்கள் பரந்தூரை தேர்வு செய்யவில்லை. ஸோ இந்த மக்கள் தொடர்ந்து இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஐநூத்தி ஐம்பதாவது நாட்களாக நாளாக இன்று நடக்கக்கூடிய இந்த போராட்டத்தில் நீங்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லும்போது எனது நெஞ்சோடு நெருக்கமான ஒரு கோரிக்கை, இந்த மக்களையும் இந்த மக்களோட இந்த நிலங்களையும் நிச்சயமாக பாதுகாக்கப்பட்டு ஆக வேண்டும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஸோ இதுக்கு பின்னாடி என்னென்ன இருக்குது அப்படின்றத விசாரிச்சாதான் பார்த்தா, ஏற்கனவே நிலத்தை எல்லாம் மொத்தமாக வாங்கி வச்சுக்கிட்டு அந்த நிலத்தின் விலையை ஏற்றுவதற்காகத்தான் பரந்தூர் விமான நிலையம் பரந்தூரிலேயே கொண்டு வர வேண்டும் என்று திமுக அரசு முனைப்பாக இருக்கிறது என்பது தெரிய வருகிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இந்த பரந்தூரில் பசுமை விமான நிலையம் அமைக்கலாம் என்ற திட்டம் அப்போது திட்டமிடப்பட்டிருந்தாலும் கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் என்று என்றவுடன் இந்த திட்டத்தை தூக்கி கிடப்பில் போட்டுவிட்டு சென்றது. ஆனால் எட்டு வழிச்சாலைக்கு எதிராக போராடிய, விவசாயிகளோடு தோள் நின்று போராடிய, நானே ஒரு டெல்டாக்காரன் என்று கூறிய ஸ்டாலினின் அரசுதான் பரந்தூரில் ஏரியின் மீதுதான் விமான நிலையம் கட்ட வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்து கொண்டு, நீங்க வரும்போது பார்த்திருப்பீங்க, காவல்துறை வைத்துட்டே இருக்கிற இந்த ஊரையே சுற்றி வளைத்திருக்கிறார்.
உங்களை அனுமதிக்கலையா உள்ள?
என்ன உள்ளே வரும்பொழுது நான் ஒரு ஏழு எனது நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஏழு வாகனத்துல வரோம். ஒரு வாகனம் தான் அனுமதி, நீங்க மட்டும்தான் போகணும்னு. நான் சரி வாகனம் வேணாங்க நடந்து போறாங்கன்னு சொல்லும்போது, இல்லை சார் நடந்தும் போகக்கூடாதுன்னாங்க. நான் இங்கேயே ரோட்ல உட்காந்துருவேன்னு சொல்லுவேன். ஏழு வாகனத்தையும் நீங்கள் அனுமதிக்க வேண்டும், நீங்க வாகனத்தை சோதனை பண்ணிக்கணும், வாகனத்துல வர்றவங்க யாருன்ற விவரங்களை கேட்டுக்கணும், ஆனா அனுமதிக்கணும். இல்லைங்க ஒரு வண்டிக்கு மேல அனுமதிக்க முடியாதுன்னு சொன்னா ஒரு வண்டிக்கு மேல போகக்கூடாதுன்னு எந்த விதியில இருக்கு? நூத்தி நாற்பத்தி நாலு தடை சட்டம் போட்டிருக்கீங்கன்னா என்கிட்ட ஆணை கொடுங்க, நான் இப்படியே திரும்பி போயிட்டேன், நானே உள்ள போல. ஆனா ஒரு வண்டிக்கு மேல இந்த ஊருக்குள்ள இந்த ரோடு உள்ள போகக்கூடாதுன்னு எங்க இருக்கு விதின்னு காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்ட பிறகு அப்புறம் உயர் அதிகாரிகள்ட்ட எல்லாம் பேசி அதற்கு பிறகுதான் எனக்கு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் தாமதமாச்சு. அதற்கு பிறகுதான் அனுமதி கிடைத்தது. நீங்க இங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், ரொம்ப அமைதியான ஜனங்க, எந்த விதமான சிக்கலையும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் ஏற்படுத்தாத ஜனங்க. அவங்க பாட்டு போராடிட்டு இருக்காங்க. நீங்களோ மற்றவர்களோ இல்லை சென்னை நகரை சேர்ந்தவர்களோ ஏன் இவர்களோட வந்து பார்த்து உங்க கதை என்னங்கன்னு கேட்கறது அவ்வளவு பெரிய குற்றமா? இந்த ஊருக்குள்ள யாராவது வரணும்னாலே ஆதார் கார்டை கூட இதை கூட பர்மிஷன் வாங்கணும், மேல்டத்துல பர்மிஷன் வாங்கினா என்ன நினைச்சு வச்சிருக்கீங்க? இது என்ன பாகிஸ்தான் இருக்கா பரந்தூர்?
அப்போ இந்த அளவுக்கு கட்டுப்பாடு விதித்து இவ்வளோ போலீஸ் ஃபோர்ஸை மேன் பவரை இதுக்காக வேஸ்ட் பண்றாங்கன்னா இதுக்கு பின்னாடி ஒரு நோக்கம் இருக்கு. அப்ப இங்க பரந்தூர்ல இந்த விமான நிலையம் வருவதனால் யார் பலனடைகிறார்கள் ஒரு கேள்வி இருக்கிறது. இப்ப நான் ஏற்கனவே இங்க வந்து நான் ஒரு நியூஸ் பிரேக் பண்ண நீங்க பார்த்திருப்பீங்க. இருநூறு ஏக்கர் லேண்டை ஸ்கொயர் ஃபீட்டா ரெண்டாயிரத்தி இருபதுலேயே மாத்தி வச்சு இருநூறு ஏக்கர் வச்சிருக்கவங்க ஸ்கொயர் ஃபீட்ல கவர்மெண்ட் கிட்ட காம்பன்சேஷன் வாங்குவாங்க. அரை ஏக்கர் ஒரு ஏக்கர் வச்சிருக்க இவங்களுக்கு ஏக்கர்ல காம்பன்சேஷனா? அப்ப ரெண்டாயிரத்தி இருபதுல அதாவது அந்த பத்திரத்தை பாத்தீங்கன்னா அண்ணன் தம்பிக்கு விற்கிறாரு, தம்பி அண்ணிக்கு விற்கிறாரு, அண்ணி இன்னொருத்தருக்கு விற்கிறாங்க. இதுக்கு ஒரு பத்திரமா ஸ்டாம்ப் டியூட்டி வேற கட்டுறாங்க. அப்ப இருநூறு ஏக்கரை நீங்க ரெண்டாயிரத்தி இருபதுலயே ஸ்கொயர் ஃபீட்டா மாத்திக்கிட்டு காம்பன்சேஷன் வாங்கினா அதுலயும் அந்த ரெஜிஸ்டர் எழுதுறாரு, பரந்தூர் ஏர்போர்ட்டுக்காக தான் இந்த டாக்குமெண்ட்டை கொண்டு வராங்கன்னு எழுதுறாரு. அதை மீறி பதிவு பண்ணிட்டாங்க. அப்ப இருநூறு ஏக்கர் வச்சிருக்கவங்க மார்ச் ரெண்டாயிரத்தி இருபதுல இதை ஸ்கொயர் ஃபீட்டா மாத்துறாங்கன்னா இது போன்ற நில முதலைகளுக்காகத்தான் பரந்தூர் விமான நிலையம் வருகிறது. அப்போ டெல்டாக்காரனுக்கு இந்த ஏழை விவசாயிகளின் ஆதங்கம் புரியவில்லையா? அண்ட் மீண்டும் சொல்கிறேன், இது பரந்தூர் விமான நிலையம் இல்லை, இது ஒரு ரியல் எஸ்டேட் ப்ராஜெக்ட். ஸோ இந்த பகுதியை சுற்றி நீங்கள் இங்கே வரும்போது பார்க்கலாம், மஞ்சு ரியல் எஸ்டேட் ஏதோ ஒன்று போர்டு இருக்கும் இந்த பாதைக்கு வரும் வழியில, ஏர்போர்ட்டுக்கு அருகே அப்படின்னு போர்டு போட்டிருப்பாங்க. அப்போ ஏர்போர்ட்டுக்கு அருகேன்னா இந்த லேண்ட் வாங்கினவர் ஏர்போர்ட் வரணும்னு விரும்புவாரா விரும்ப மாட்டாரா? ஸோ இது போல ரியல் எஸ்டேட் முதலைகளுக்காகத்தான் பரந்தூர் விமான நிலையமே வருகிறது. அந்த ரியல் எஸ்டேட் முதலைகளில் அமைச்சர் திரு வேலுவும் அடக்கம் என்றுதான் நான் நம்புகிறேன்.
இங்க இருக்கிற விவசாயிகள்ட்ட பேசும்போது வந்து எங்க நிலத்தெல்லாம் வந்து ஐயாயிரம் ஆறாயிரக்கு சொல்றாங்க, ஆனா பக்கத்துல ஜி ஸ்கொயர்னு போட்டு அவங்க ரெண்டு லட்சம் மூணு லட்சம்னு போட்டுக்கிறாங்க, இது என்ன அநியாயமா இருக்கு அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக இந்த நான் கடந்த முறை வந்த போதும் ஜி ஸ்கொயர் நிறுவனத்தின் மீது ஏராளமான குற்றச்சாட்டுகளை இந்த பகுதி விவசாயிகள் தெரிவித்தார்கள். நான் இந்த பரந்தூர் விமான நிலையம் தொடர்பாக இந்த ஸ்டோரி பண்றதுக்காக ஜி ஸ்கொயர் நிறுவனத்திடம் நீங்க இந்த மாதிரி சுத்தி லேண்ட் வாங்கி போட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க, நீங்க என்ன சொல்றீங்க, எவ்வளவு லேண்ட் வாங்கி போட்டிருக்கீங்கன்னு கேட்டபோது அது தொழில் ரகசியம், சொல்ல மாட்டேன் என்று ஜி ஸ்கொயர் சொன்னார்கள். அப்போ தொழில் ரகசியம்னா அப்ப நீங்க நிலத்தை வாங்கி வச்சிருக்கிறீங்கன்றதான் நம்ம புரிந்து கொள்ளணும்.
புரிஞ்சுது.
ஸோ நீங்க இந்த பக்கத்துல இந்த இந்த பத்திரத்தை பதிந்ததன் மூலமாக மட்டுமே ஒரு ஏக்கர் பதினோரு லட்சத்துல இருந்து அறுபத்தி மூணு லட்சமா ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் மாத்திருக்காங்க. இன்னொன்னு ரொம்ப முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டியது, இந்த இருநூறு ஏக்கர் சதுரடியா மாத்திட்டாங்கன்னு சொன்னேன். அந்த பத்திரம் இன்று வரை பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்தில் ரத்து செய்யப்படாமல் இருக்கிறது. ஸ்கொயர் ஃபீட்டா மாறிடுச்சு. அது நியாயப்படி அவங்களே எழுதுறாங்க, அரசுக்கு கோடிக்கணக்கில் வருவாய் இழப்பீடு ஏற்படும்ன்றத அதிகாரிகள் பதிவு செய்திருக்கிறார்கள். அப்பவும் இந்த கவர்மெண்ட் அந்த பத்திரத்தை ரத்து செய்யாம இருக்குன்னா என்ன நோக்கம்? இவங்களும் சேர்ந்து அங்க லேண்ட் வாங்கி வச்சிருக்காங்கன்றதான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மக்களின் வயிற்றில் அடித்து கொள்ளை லாபம் சம்பாதிப்பதற்காக தான் பரந்தூர் விமான நிலைய திட்டமே உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த பின்னணியில் இந்த திட்டத்தை செயல்படுத்தியே தீர வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு இருக்கும் அமைச்சர் திரு ஏவ வேலு அவர்கள் இந்த விமான நிலைய திட்டத்தின் மூலமாக கொள்ளை லாபம் சம்பாதிக்க போகிறார் என்பதுதான் இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
இல்ல, நீங்க வந்து அரசு
ஏற்கனவே அரசுக்கு வந்து நிதி அந்த நிதி ஆதாரம் இல்லை அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இப்ப மும்பையில பாக்குறோம், தாராவி ப்ராஜெக்ட் அதானி கம்பெனி குழுமம் எடுத்து பண்ணுது. இந்த இந்த விமான ப்ராஜெக்டும் அதானி செய்யலாம் அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது தனியார் பட்டு செய்யப்படாதுன்னு என்ன நிச்சயம்?
நீங்க பாத்தீங்கன்னா நார்மலி இது மாதிரியான விவகாரங்களை எப்பவுமே பிஓடி மாடல்ல பண்ணுவாங்க, ஆர் பிபிபி மாடல்ல பண்ணுவாங்க, build operate transfer or private public partnership பார்ட்னர்ல பண்ணுவாங்க. இந்த பார்ட்னர்ஷிப் ரெண்டுமே எப்படி ஒர்க் ஆகுன்றதை நீங்க பாத்தீங்கன்னா, அரசு நிலத்தை கொடுக்கும், கட்டுறதை அவங்க கட்டிக்கும். ரோடு போடுறதுக்கு அரசு நிலத்தை கொடுத்துரும். அவன் ரோடு போட்டுட்டு நம்ம கிட்ட டோல் வாங்கி இருபது வருஷத்துல அந்த ரோடு போட்ட செலவை ஈடு கட்டிக்குவாங்க. நிலத்துக்கான காசையே எந்த தனியாரும் தரமாட்டார்கள். இந்த விவசாயிகள் இருக்காங்க, இந்த விவசாயிகளுக்கு ஒரு முப்பது கோடி காம்பன்சேஷனா முப்பது கோடியே எந்த நிறுவனமும் தராது. அது சட்டத்திலையும் இடம் இல்லை. அப்படி ஒரு திட்டம் நீங்க சொன்ன பிறகுதான் எனக்கே சந்தேகம் வருது. அப்படி ஒரு திட்டம் எனக்கு தெரிந்த அரசாங்கத்துல அப்படி செய்யணும். வருவாய்த்துறை தான் நிலத்தை ஆர்ஜிதம் செய்து எந்த தனியார் தொழில் நடத்துகிறாலும் அவர்களுக்கு தர வேண்டும். ஸோ தனியார் நிறுவனம் இப்போ அடானியை கூப்பிட்டு நீங்களே இந்த லேண்டெல்லாம் காசு கொடுத்து வாங்கிக்கிட்டு நீங்களே ஏர்போர்ட் கட்டிக்கிங்கன்னா ஸ்கீம் போடணும். தாராவிலையும் பார்த்தீங்கன்னா நிலம் அரசுது இல்லையா? அந்த அரசு நிலம், அது அரசு புறம்போக்கு நிலன்றதுனால ஜனங்களை விரட்டி விட்டு அதை எடுக்க முடிச்சு. இது பட்டா நிலம், இது எப்படி விரட்டி விட்டு? அதெல்லாம் அவ்வளோ ஈஸியாக நடக்கும்.
இந்த போராட்டத்திற்கு அரசியல் கட்சிகள் பெரிய அளவுக்கு ஆதரவு இல்லைன்னு சொல்றாங்க. ஏன்னா குறிப்பா
இல்ல, அரசியல் கட்சிகளின் ஆதரவு வருங்காலங்களில் வரும் என்று நான் நம்புகிறேன். எந்த அரசியல் கட்சிகளும் கொள்கை அளவில் இந்த மக்களின் இந்த மக்களின் போராட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிப்பார்கள் என்று நான் நினைக்கவில்லை. என்ன காரணம்னா, ரெண்டாயிரத்தி இருநூறு ஏக்கர் விளைநிலங்களின் மீது விமான நிலையம் கட்டுவதை எடப்பாடி பழனிசாமியோ சீமானோ மருத்துவர் ராமதாஸ் அவர்களோ அல்லது மக்கள் நீதி மய்யத்தின் கமலஹாசன் அவர்களோ விரும்புவார்கள் என்று எனக்கு தோன்றவில்லை. இது ஏவாவேலு ப்ராஜெக்ட், அதனால மல்லு கட்டிட்டு இருக்காங்க. இப்போ அப்புறம் எதுக்கு வந்து இந்த சமீபத்தில் முடிந்த இந்த பொங்கல் நிகழ்ச்சி, இது பொங்கல் பண்டிகையின் போது உழவர் திருநாளுக்கு எவ்வளவு உருக்கமான ஒரு செய்தியை முதல்வர் சொல்லியிருந்தார் என்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். உழவர்களுக்காக அப்படி உருகக்கூடியவருக்கு இந்த விவசாயிகளோட வயிற்றுல அடிக்கணுன்ற எண்ணம் கிடையாது. வேலுவுக்கு அந்த எண்ணம் இருக்கு. அவரு விவசாயில பஸ் கண்டக்டர், அதனால அவருக்கு இந்த எண்ணம் இருப்பதாக நினைக்கிறேன்.
ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் அந்த நிலம் கையகப்படுத்துறதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அதுக்கு அடுத்தது இப்போ திமுக ஆட்சியில் வந்து நில ஒருங்கிணைப்பு சட்டம் கொண்டு வந்தாங்க. அதாவது ஏரிகள் இருந்தாலும் சரி, குறிப்பிட்ட ஏக்கருக்கு மேலே இருந்தால் அது எந்த திட்டத்துக்கு வேணால் எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்க்கும்போது அப்பயே அந்த விமர்சனம் வந்துச்சு, பரந்தூர் விமான நிலையத்துக்கு தான் அந்த திட்டம், அந்த சட்டம்னு. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் பின்வாங்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஃபர்ஸ்ட் வந்து அரசாங்கத்திட்ட இந்த மக்களுக்கு நிலத்தை கையகப்படுத்துவதற்கு இழப்பீடு கொடுக்க நிதி இல்லை என்பதை நான் உறுதியாக நம்புகிறேன். அதை மீறி இந்த சட்டம் எல்லாம் போட்டிருந்தாலும் இந்த மக்களை மீறி இந்த நிலத்தை அத்தனை எளிதாக எடுக்க முடியும்னு எனக்கு தோணுது. ஸோ அது அவ்வளவு எளிதாக இந்த பரந்தூர் விமான நிலையம் வந்து விடாது. இன்னொன்று, இந்த அரசாங்கத்தோட இந்த பரந்தூரை விட்டுருங்க, மற்றபடி திமுக அரசாங்கம் அறிவிக்கும் திட்டங்கள் எல்லாமே அறிவிப்புகளாகவே இருக்கிறது என்பதை நாம் தொடர்ந்து இரண்டரை வருஷங்களாகவே பார்த்துட்டு இருக்கோம். அதனால அத்தனை எளிதாக இது நடந்துவிடும் என்று அஞ்ச வேண்டியதில்லை.
கடந்த காலங்கள் திமுக அரசாங்கம் வந்து விவசாயிகளுக்கு ஒரு ஆதரவான நிலைப்பாட்டில் இருந்ததாக ஒரு தகவல் இது இருக்குது, வரலாறு இருக்குது. ஆனால் இப்போ வந்து விவசாயிகளுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் இதாகட்டும் இதாகட்டும் அந்த சிப்காட் இஷ்யூ ஆகட்டும், இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? இது என்ன காரணம்?
நிச்சயம் திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் விவசாயிகளுக்கு ஆதரவாக தான் இருக்க போகிறது, அதுல சந்தேகம் வேணாம். ஆனா அதுக்கு திமுக எதிர்கட்சியா இருக்கணும். அதுக்கான வேலையை நம்ம செஞ்சுட்டோம்னா திமுக தொடர்ந்து விவசாயிகள், தொழிலாளர்கள் அத்தனை பேருக்கும் ஆதரவாக இருக்கும். அதுக்கு திமுக எதிர்கட்சியா இருக்கணும். எதிர்கட்சியா இருந்தா திமுக நல்ல கட்சி.
தேர்தலை எதிரொலிக்குமா? தேர்தலை எதிரொலிக்குமா இந்த மாதிரி விவகாரங்கள்?
எதிரொலிக்க வேண்டும். இந்த பகுதி மக்கள் போலீஸை வைத்து மிரட்டி, நிர்வாகத்தையும் போலீஸையும் வைத்து மிரட்டி தங்களது நிலங்களை அடாவடியாக பிடுங்கும் அரசுக்கு எதிராக மக்கள் நிச்சயம் மக்களின் உணர்வுகள் பிரதிபலிக்கும். அதுல சந்தேகமே வேண்டாம். கோபத்தை இந்த ஜனங்க எப்படி வெளிப்படுத்துவாங்க? முட்டை இருக்கிறது அந்த வாக்கு சீட்டு தான், கண்டிப்பா வெளிப்படும், சந்தேகம் வேண்டாம். ஓகே, thank you.
நான் இறுதியாக ஒரு கேள்வி.
ம்
பரந்தூர் விமான நிலையம் வருவதற்கு எத்தனை சதவீதம் வாய்ப்பு இருக்கா இல்லையா? சந்தோஷமா மக்களுக்கு ஒரு வா- வார்த்தை சொல்லுங்க.
பத்து முதல் இருபது சதவீதம் தான் வாய்ப்பு, அதுக்கு மேல இல்லை வாய்ப்பு, நிச்சயமா இல்லை, உறுதியா சொல்றேன்.
வாய்ப்பு இல்லை இப்பன்றீங்க. நன்றி நன்றி நன்றிங்க.